சிவாய நம சிவ உறவுகளே, அம்பாளுடைய அருளாசியில் சித்தனின் நல்வாழ்த்துக்கள். முழு பூசணியை சோற்றில் மறைத்த கதை ஒன்று இருக்கின்றது. கேள்விப்பட்டிருந்தாலும் பட்டிருக்கலாம். அதை இன்று உங்களுக்கு தெளிவாக சொல்லுகின்றேன். ஒரு ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தர். அந்த செல்வந்தரிடம் நிறைய பணங்களும் பொருள்களும் இருக்கிறது. ஆனால் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டார். ஒரு கஞ்சன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு வழியில் வரும் பொழுது ஒரு பூசணி காய் இருந்திருக்கின்றது. அதை எடுத்து வந்து விட்டார். எடுத்து வந்து சமையல் செய்து சாப்பிட்டு விட்டார்கள். அந்த பூசணிக்காய் தோட்டத்துக்காரர் பூசணிக்காயை காணவில்லை என்று தேடி வந்திருக்கின்றார். அப்புறம் தெரிந்திருக்கின்றது, இந்த பணக்காரர் தான் அந்த பூசணிக்காயை திருடி வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அவரிடம் வந்து கேட்டிருக்கின்றார்கள். அவர் ஆமாம், நான் தான் எடுத்து வந்தேன் என்று சொல்லியிருக்கின்றார். பிறகு பணம் கொடுத்திருக்கின்றார். பணமும் வாங்கவில்லை அவன். அந்த தோட்டத்துக்காரன் அந்த ஊர் எங்கும் போய் பூசணிக்காய் திருடன் என்று சொல்லிவிட்டார். பூசணிக்காயை திருடி வந்து விட்டார், பூசணிக்காயை திருடி வந்து விட்டார் என்று. அந்த ஊர்ல உள்ளவங்க அத்தனை பேருமே இவரை பூசணிக்காய் திருடன் என்றே சொல்லிவிட்டார்கள். அவரை அப்படி சொன்ன பிறகு யாராவது ஒருத்தர் புதிதாக அந்த ஊருக்கு வரும் பொழுது ஒரு அட்ரஸ் கேட்டால், யாரையாவது பெயரை கேட்டு அவர் வீடு எங்கே இருக்கு என்று கேட்டால், அதற்கு இந்த பதில் சொல்கின்றவர்கள் அந்த கிராமத்துக்காரர்கள், ஓஹோ அந்த பூசணிக்காய் திருடர் இருக்கார் அல்லவா, அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் என்று சொல்வார்களாம். இன்னொருவர் கேட்டால், ஓஹோ அந்த பூசணிக்காய் திருடரா, அவருதான் இப்படியெல்லாம் செய்வார், அவரை போய் கேளுங்கள் என்று சொல்வார்களாம். இப்படியே கிராமம் முழுவதும் இவருக்கு பட்ட பெயர் பூசணிக்காய் திருடர் என்றே ஆகிவிட்டது. இவர் அவ்வளவு பெரிய செல்வந்தர், அவ்வளவும் இருந்தும் ஒரு சிறிய செயல் செய்ததன் காரணமாக இந்த பட்ட பெயர் வந்துவிட்டது. இது அவருக்கு ரொம்ப மன உபாதையை கொடுத்து விட்டது. மக்கள் எல்லாம் நம்மளை திருடர் திருடர் என்று சொல்கின்றாரே, இதற்கு என்ன வழி இருக்கின்றது, இதிலிருந்து நாம் மாறுபடுவதற்கு என்று ரொம்ப கவலையில் இருந்திருக்கின்றார். அப்ப அந்த ஊரிலே ஒரு ஞானி இருந்திருக்கின்றார், தவசி. அவர் அந்த வழியாக வந்திருக்கின்றார். பிறகு இந்த செல்வந்தர் பூசணிக்காய் திருடர் அந்த ஞானியிடம் இந்த குறையை சொல்லி ரொம்ப வருந்தி இருக்கின்றார். ஐயா, என்னிடம் நிறைய பணம் இருக்கின்றது, நிறைய செல்வந்தர் நான், ஆஹ் நற்குணம் இல்லை என்றாலும் பொருளாதாரம் நிறைய இருக்கின்றது. ஆனால் என்னை இப்பொழுது பூசணிக்காய் திருடர் என்றே முத்திரை குத்தி இந்த கிராமமும் சரி மற்ற கிராமங்களும் சரி என்னுடைய பெயர் பூசணிக்காய் திருடன் என்றே ஆகிவிட்டது. இதிலிருந்து நான் எப்படி தப்பிப்பது என்று கேட்டிருக்கின்றார்.
ஞானி சிறிதும் தயக்கம் இல்லாமல் சொல்லியிருக்கின்றார், எப்படி அந்த பூசணிக்காயை திருடிய பிறகு உனக்கு அந்த பட்டப்பெயர் பூசணிக்காய் திருடன் என்று வந்ததோ, அதை மறைப்பதற்கு நீ செல்வந்தன் தானே, பணமெல்லாம் இருக்கிறது தானே, தினமும் பத்து பேருக்கு சோறு போடு, அன்னதானம் போடு. அந்த பத்து பேருக்கு அன்னதானம் போட போட கொஞ்ச நாள் கழித்து உன் பெயர் அன்னதானம் போடுகின்றவர் என்று மாறிவிடும். அதனால் இந்த செயலை நீ செய் என்று சொல்லியிருக்கின்றார். சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். அந்த செல்வந்தர் அன்றிலிருந்து பிறகு பத்து பேர் நூறு பேர் இப்படி அன்னதானம் போட கிளம்பி விட்டார். மதியம் மதியம் இந்த அன்னதானம் போட போட ஒரு வருடம் ரெண்டு வருடம் இப்படி போன பிறகு அந்த பூசணிக்காய் என்ற பெயரே மறைந்து போய்விட்டது. அன்னதானம் போடுகின்றவர் அன்னதானம் போடுகின்றவர் பசி பசியார உணவு கொடுப்பவர் என்ற பெயர் வந்து விட்டது. யாராவது வந்து அட்ரஸ் கேட்டால், ஓஹோ அந்த தர்மஹஸ்தாவா, அந்த தானம் செய்கின்றவரா, அந்த அன்னதானம் போடுகின்றவரா, அப்படி என்ற பெயர் வந்து விட்டது. அப்ப அந்த அன்னதானம், அந்த அன்னம் போட்டதன் மூலமாக அந்த பூசணிக்காய் மறைந்து போய்விட்டது. அதை வைத்துத்தான் முழு பூசணியும் அன்னதானம், அதாவது சோத்துக்குள் வைத்து மறைத்து விட்டார்கள் என்று சொல்வார்கள். அதுபோல்தான் உறவுகளை, உங்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இன்னல் சிக்கல்களில் ஏதாவது ஒரு உங்களுடைய நற்பெயர் கெட்ட பெயராக மாறிவிடும். அந்த கெட்ட பெயர் காலமெல்லாம் உங்களையும் மனம் வருத்தி கொண்டிருக்கும், மற்றவரும் அதையே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் நல்லவராக இருந்திருப்பீர்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் தர்ம சங்கடத்தில் அதுபோல் சிக்கலில் மாட்டி அந்த கெட்ட பெயரை உருவாக்கியிருப்பீர்கள். அந்த கெட்ட பெயரை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்றால் எப்படி அந்த ஞானி சொல்லி அவர் அன்னதானம் போட்டு அந்த பெயரை மாற்றினாரோ, அதுபோல் உங்களுடைய குறைகளையும் இதுபோல் ஞானம் அடைந்தவர்களிடம் கூறும் பொழுது அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக உங்களுடைய குறைக்கு ஏற்றாற்போல் வழிகாட்டுவார்கள், நற்சொல்கள் சொல்வார்கள். அதை பின்பற்றினீர்கள் என்றால் அந்த பூசணிக்காய் மறைந்தது போல் உங்களுடைய இழிச்சொல்லும் இழிப்பெயர்களும் மறைந்து நற்பெயரும் நற்செயலும் உருவாகும் என்பதற்கான கருத்துள்ள கதைதான் இது. அதை பயன்படுத்தி யார் ஒரு ஞானம் படைத்தவர்கள், கல்வி ஞானமாக இருக்கட்டும் அல்லது மெஞ்ஞானமாக இருக்கட்டும், குருமார்கள் சொல்வதை கேட்டு அதன் பிரகாரம் பயணம் செய்தார்கள் என்றால் உங்களுடைய இழிப்பெயரிலிருந்து இழிச்சொல்லிலிருந்து மாறுபடலாம். இதை கடைபிடியுங்கள். அம்பாள் உங்களுக்கு ஆசிர்வதிப்பாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய நம.